சம்பா சாகுபடி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் தொகை வழங்கப்படாததை கண்டித்து நாளை மறுநாள் டெல்டா மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் அறிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசால் வழங்கப்படும் காப்பீட்டுத் தொகையை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு வழங்குவதில்லை என்று குற்றம் சாட்டினார்.
ஆண்டுதோறும் மத்திய மாநில அரசுகளோடு விவசாயிகள் பங்களிப்பு தொகையும் சேர்த்து ஐயாயிரம் கோடி ரூபாய் இழப்பீடு வழங்குவதற்காகவே காப்பீட்டு நிறுவனங்களுக்கு செலுத்தப்படுகிறது. ஆனால் அந்த தொகை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி பொறுப்பேற்று நான்காண்டு காலமாக பாதிக்கப்படுகிற விவசாயிகளுக்கு வழங்கப்படாமல் ஒப்பந்தம் போடுகிற கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்கிறது. இதனை கண்டித்து நாளைய மறுநாள் காவிரி டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள்.
மேலும் கந்துவட்டு வசூலிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐயா கண்ணு தலைமையில் விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர்.
முப்பது டியூ கட்டணும், முப்பது டியூவும் கட்டிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, வாங்கின கடை மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கட்டியிருக்கிறது நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கட்டியிருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கட்டுன்னு சொல்லி யார்ட்டையும் சொல்லாமல் இல்லாமல் வண்டியை வந்து தூக்கிட்டு போகிறாங்க. இது என்ன நியாயம்? ஆர்பிட் எக்ஸார்பிட் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் இருக்குது, எக்ஸார்பிட் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆக்ட்னு இருக்குது, கந்து வட்டி ஆக்டுன்னு இருக்குது. இந்த ஆக்டெல்லாம் வந்து மதிக்காமல் காவல்துறை கொண்டு புகார் கொடுத்தா காவல்துறை அவனை கைது பண்ணி கொண்டு வண்டியை ரெக்கவர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.